இந்த வீடியோ மற்றும் ஒரு முக்கியமானதொரு வீடியோ அப்படின்னு நான் உறுதியா நம்புறேங்க. காரணம், இந்த வீடியோக்கு பொதுவா நான் வந்து ஒரு வீடியோ பேசுகின்ற பொழுது அதற்கான தலைப்பை யோசிச்சுட்டு பேசுவது உண்டு. ஆனால் இந்த வீடியோவுக்கு நான் இன்னும் தலைப்பு கூட யோசிக்கல. காரணம், இந்த வீடியோவுடைய கண்டென்ட் அந்த மாதிரி மிக முக்கியமானது ஒரு கண்டென்ட். என்ன அப்படின்னா, அந்த சமகால பிரச்சனை தமிழ்நாட்டுல போயிட்டு இருக்குது இல்லையா, பெரியார் மீது, பெரியாரிய கருத்துக்களின் மீது, குறிப்பாக பெரியார் மீது, பெரியார் பிம்பத்தை உடைப்பதற்கு நடக்கக்கூடிய செயல்களை பத்தி நான் தொடர்ந்து பேசிட்டு வர்றேன். அதுல இது இதுவரை பேசாத ஒரு புதிய செய்தி அந்த வீடியோவில் நான் பேசணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது ரொம்ப கவனமாக நீங்க கவனிப்பீங்க அப்படிங்கிற உங்கள் மீது இருக்கக்கூடிய Tamil Kelvi சொந்தங்களின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையில் அந்த செய்தி நான் உங்களுக்காக தர்றேன். மிக மிக முக்கியமானது ஒரு வீடியோ. இதை புரிந்து கொண்டால் நாம் தமிழ்நாட்டில் பெரும் சிக்கலை ஏற்படாமல் தமிழ்நாட்டை நாம் பாதுகாப்பதற்கு இது ஒரு பெரிய உதவியாக இருக்கும் அப்படிங்கிற உத்தரவாதத்தோடு நான் இந்த வீடியோவிற்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் நண்பர்கள், விருந்தினர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லி பரிந்துரையுங்கள். எங்கள் கருத்துக்கள் எல்லோருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் அதை உங்களிடம் கேட்டுக்கொண்டு, இப்போ தமிழ்நாட்டுல ஒரு சிக்கல் நடந்துட்டு இருக்குது. பெரியாரை சீமான் குறிவைக்கிறார். அதெல்லாம் நம்ம தொடர்ந்து பேசியிருக்கிறோம். இது ஏன் நடக்குது அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மைக்ரோ பாலிடிக்ஸை கொஞ்சம் உடைச்சு பேசுவோம். அதாவது பெரியார் ஒரு வேலையை செஞ்சார். என்ன வேலையை செஞ்சார்னா, அவர் சாதிய ஏற்றத்தாழ்வுகள், சாதிய இழிவுகள் நீங்குவதற்கு போராடுகிறார். சாதிய மதம் காப்பாத்துது. அப்ப மதத்தை போய் அடிக்கிறாரு. மதத்தை அடிக்க ஆரம்பிக்கும் போது மதத்தை கடவுள் காப்பாற்றுகிறார் அப்படின்னு சொல்லிக்கிற பொழுது அவர் கடவுளே அடிக்கிறார். இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது, ரைட்? ஓகே, விட்டுருங்க. இப்போ இங்க இந்த பார்ப்பனிய சித்தாந்தவாதிகள், ஆரிய சித்தாந்தவாதிகள், ஆர் எஸ் எஸ் சிந்தனையாளர்கள், இவர்களுக்கு இது ஒரு பெரிய சிக்கலா இருக்கு. என்ன சிக்கலா இருக்குன்னா, பெரியார் சாதி ஏற்றத்தாழ்வுகளை உடைப்பதற்கு, சாதி ஏற்றத்தாழ்வுகளை அகற்றுவதற்கு ஒரு வேலையை செஞ்சிட்டாரு. அந்த வேலைக்காக அவர் கடவுளே அடிச்சிட்டாரு, மதத்தை உடைச்சிட்டாரு. மத அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ், மதம் என்ற அந்த நிறுவன நிறுவனமயமாக்கப்பட்ட இறுகி போன ஒன்றை உடைச்சிட்டாரு. அதனுடைய விளைவு, கோயிலுக்கு போறான், சாமி கும்பிடுறான், ஆனாலும் பெரியாரை கொண்டாடுகிறான். இது ஒரு பேராபத்து. இதை எப்படி உடைக்கிறது அப்படின்னு ஆர் எஸ் எஸ் பார்ப்பனிய சிந்தனையாளர்கள், ஆரிய சித்தாந்தவாதிகள் யோசிக்கிறான். அப்ப அவன் ஒரு வழியை கண்டுபிடிக்கிறான். என்ன வழி கண்டுபிடிக்கிறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதான் ரொம்ப முக்கியமானது. பெரியார் ரிவர்ஸ்ல வந்தார். என்ன ரிவர்ஸ்ல வந்தாரு? சாதிய ஏற்றத்தாழ்வுகளை, சாதிய கட்டமைப்புகளை உடைப்பதற்காக போகிறார். மதம் வந்து குறுக்க நிக்குது, மதத்தை அடிக்கிறாரு. மதத்தை அடிக்கும் போது கடவுள் குறுக்க வராரு, கடவுள் அடிக்கிறாரு, ரைட். இப்ப இவன் அதே ரிவர்ஸ்ல எடுக்கிறான். மதத்தை காப்பாத்தணும், மத பெரும்பான்மை வாதத்தை காப்பாத்தணும். மதம் காப்பாற்றப்பட்டால் மட்டும்தான் இங்கே வர்ணாசிரம தர்மம், அந்த ஏற்றத்தாழ்வுகள் காப்பாற்றப்படும். அந்த அடுக்குமுறைகளை இவன் ஏத்துக்குவான். அந்த அடுக்குமுறைகள் இங்கே நீடிக்கும். மதம் உடைஞ்சிருச்சுன்னா அந்த அடுக்குமுறைகள், யாரு, ஆஹ் பிராமண, சத்திரியன், வைசியன், சூத்திரன், இவையெல்லாம் உடையும். அப்போ இந்த மதத்தை முதல்ல பாதுகாக்கணும், இந்த இன்ஸ்டிடியூஷனை பாதுகாக்கணும். எப்படி பாதுகாப்பது அப்படின்னு வருகின்ற பொழுது இவன் ரிவர்ஸ்ல போறான். என்ன செய்யறான்? முதல்ல நம்ம சாதியை பாதுகாப்போம்.
நேரடியாக மதத்தை பாதுகாக்கும் முயற்சிகளை எடுத்து பார்த்து அதில் பாஜக தமிழ்நாட்டில், குறிப்பா வட இந்தியாவில் வெற்றி பெற்று விட்டார்கள். நல்லா புரிஞ்சுங்க, வட இந்தியாவில் வெற்றி பெற்று விட்டார்கள். வட இந்தியாவில் மதத்தை காப்பாற்றும் முயற்சியை நேரடியாக எடுக்கிறார்கள். அங்கே இஸ்லாமியர்களையும் குறிப்பாக கிறிஸ்தவர்களையும் குறிப்பாக இஸ்லாமியர்களையும் எதிரியாக நிறுத்தி அதில் ஓரளவு வென்று விட்டார்கள். தென்னிந்தியாவில் அது சாத்தியப்படல, குறிப்பா தமிழ்நாட்டில் அது சாத்தியப்படல. அப்ப தமிழ்நாட்டில் என்ன செய்யறாங்கன்னா, ரிவர்ஸ்ல போவோம், முதல்ல சாதிகளை காப்பாற்றுவோம், முதல்ல சாதிகளை சாதிய உணர்வுகளை திருப்பி தூண்டி விடுவோம், சாதிய ரீதியிலான உணர்வுகளை ஒவ்வொருவருக்குள்ளும் ஊட்டுவோம். அதை எப்படி ஊட்டுவது அப்படின்னு வருகின்ற பொழுதுதான் அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, சீமான் மாதிரியான நபர்களை கையில் எடுக்கிறார்கள், தேர்ந்தெடுக்கிறார்கள். இப்ப நேற்று ஒரு பதிவு சமூக வலைதளத்தில் வைரல் ஆகிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். ஆஹ் ஷோ துக்ளக் ஆசிரியர் ஷோ அவர்களும் குருமூர்த்தி அவர்களும் நேரில் சென்று பார்த்து ஐயா சிவந்தி ஆதித்தனார் அவர்களை பார்த்து namtamilar கட்சி என்ற அந்த கட்சியினுடைய இயக்கத்தினுடைய பெயரை வாங்கி கொடுத்து சீமானை வளர்த்ததே யார் தான் அப்படின்னு நேற்று வந்து வெளியில வந்துருச்சு. குருமூர்த்தியும் ஷோவும் தான் ஃப்ரம் the பிகினிங்ல இருந்து அதை செய்தார்கள் அப்படிங்கிற செய்தி நேற்று சமூக வலைதளங்களில் வைரலாகி கொண்டிருப்பதை நீங்க பார்த்திருப்பீங்க. ரைட். இப்போ இவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, சீமான கையில் எடுத்து சீமான் மூலம் தமிழ் தமிழர் அப்படிங்கிற வாதத்திலிருந்து தொடங்குவோம். தொடங்க ஆரம்பிச்சு மெல்ல எதை நோக்கி நகர்த்துவோம் அப்படின்னா, யார் தமிழர் அப்படிங்கிற இடம் வருகின்ற பொழுது சாதியில கொண்டு போய் நிறுத்துவோம். சாதி ரீதியாகத்தான் நீங்க தமிழரா இல்லையா அப்படிங்கிற ஒரு நெருக்கடியை தமிழ்நாட்டுல ஒரு ஐந்துல இருந்து ஒரு பத்து ஆண்டு காலம் தொடர்ச்சியா வேலை செஞ்சா உருவாக்கிடலாம். அப்படி பத்து ஆண்டு கால உழைப்புல தமிழர் அப்படிங்கறது சாதியை வச்சுதான் அடையாளப்படுத்தப்படும் அப்படிங்கிற இடத்திற்கு கொண்டு வந்து நிறுத்தி விட்டால் ஒவ்வொருவருக்குள்ளும் அவருடைய சாதிய உணர்வுகளை நம்ம வந்து ஊட்டிட முடியும். சாதி உணர்வுகள் ஊட்டப்பட்டு விட்டாலே அவன் மத உணர்வுல இருந்து வெளியில வரமாட்டான். மத உணர்வுகளையும் அவனை என்ன செஞ்சுக்கலாம், நம்ம வந்து தக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் சீமான் களமிறக்கப்பட்டு அதுக்கு ஆதாரங்களை நான் இது ஏதோ பிளண்டா நான் சொல்லல, ஒவ்வொரு ஆதாரமா நான் சொல்றேன். நீங்க தொடர்ச்சியா சீமான் என்ன செய்வார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாதியின் அடிப்படையில் தான் யார் தமிழர் யார் தமிழர் இல்லைங்கிற வாதத்தையே வைப்பார். இவங்க எல்லாம் தெலுங்கு அப்படிம்பாரு. பல பேர் என்ன செஞ்சாங்க, வேற வழியே இல்லாம யாரை பார்த்து தெலுங்குன்னு சொல்ற அப்படின்னு சொல்லி அவரவர் அவரவர் சமூகத்தை அவரவர் சாதியை முன்னிறுத்தி தாங்கள் தெலுங்கு இல்ல, தாங்கள் மலையாளி இல்ல, தாங்கள் கன்னடர்கள் இல்லை என்று சொல்ல வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு பலரையும் சீமான் தள்ளினார். தொடர்ச்சியா இதை நீங்க கான்சியஸா பாத்தீங்கன்னா தெரியும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எம்எல்ஏக்களை சாதி வாரியா வந்து அடையாளப்படுத்தி பாருங்க இந்த சாதிக்காரங்க, அதனால் இந்த மொழிக்காரர்கள் அப்படிங்கிற இடத்திற்கு தள்ளினார். சாதியின் அடிப்படையில், மொழியின் அடிப்படையில் இல்ல, சாதியின் அடிப்படையில் அதுல மொழியை திருப்பி கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டு தான் வைகோ உள்ளிட்டவர்களையே, ஈழத்திற்காக பெரும் தியாகங்கள் செய்த வைகோ உள்ளிட்டவர்களே இவர்கள் ஒரு கட்டத்துல மனசாட்சி இல்லாம தமிழரே இல்லை அப்படிங்கிற இடத்துக்கு தள்ளுனாங்க. அதுலதான் பெரியாரெல்லாம் கொண்டு வந்து சேர்த்தாங்க. அப்புறம் மெல்ல அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்தாங்க. என்ன நகர்ந்தாங்க அப்படின்னா, சாதி பேரை ஏன் பின்னாடி போடக்கூடாது அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. தமிழ்நாட்டுல சாதி பெயர்களை பின்னால் போடக்கூடாது அப்படின்னு ஒரு மாநாட்டுல பெரியார் ஒரு தீர்மானமே கொண்டு வந்து அதுல இருந்து எல்லோரும் சாதி பெயர்களை பின்னாடி போடுறதை விடுவோம்னு சொல்லி சாதி பெயர்கள் பின்னால் போடப்படுவதை கைவிட்டு அது ஒரு இயக்கமாகவே மாற்றப்பட்டு தமிழ்நாட்டுல இன்னி வரைக்கும் யாரும் சாதிக்கு பேருக்கு பின்னாடி சாதி போடுற பழக்கம் பெருவாரியாக இல்லாம இருந்துச்சு. ஆனால் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த பத்து ஆண்டுகள்ல திருப்பி அந்த பழக்கத்தை ஆர் எஸ் எஸ் பாஜகவும் குறிப்பாக namtamilar கட்சியும் இளைஞர்களிடம் ஊக்கப்படுத்தி இருக்கிறது. சாதி பேரை போடு அப்படின்னு அவர் பல மேடைகள் என்ன செஞ்சிருக்கிறாரு, வெளிப்படையாகவே சீமான் பல மேடைகள் என்ன செஞ்சிருக்கிறாரு, உங்கள் சாதி பேரை நீங்க பின்னாடி போடுங்க அப்படின்னு சொல்லி பேசிய பல ஆதாரங்கள் நமக்கு இருக்குது. பல மேடைகள் அவர் பேசியிருக்கிறார். இப்போ அப்படியே வச்சுக்கோங்க. இப்ப சீமான் அவர்களை சீமான ரஜினிகாந்திடம் அழைத்து சென்றது யாருன்னு கேட்டீங்கன்னா அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். அவர் தான் அரசியல் விமர்சகர். அவர் தான் ரவீந்திரன் துரைசாமி தான் ரஜினிகாந்திடம் அழைத்து சென்றார். உங்களுக்கு தெரியும், ரவீந்திரன் துரைசாமி தன்னை ஒரு ஆர் எஸ் எஸ் சிந்தனையாளராக வெளிப்படையாக அறிவித்துக் கொள்ளக்கூடியவர். அவர் மோடியினுடைய ஆதரவாளர், நமக்கு தெரியும். நீங்க ரவீந்திரன் துரைசாமி அவர்களுடைய ஊடக விவாதங்கள் வாதங்களை தொடர்ந்து கவனிங்க. எல்லா ஊடக விவாதங்களிலும் எல்லா ஊடக வாதங்களிலும் அவர் சாதி வாரியிலான கணக்குகளை மட்டுமே தொடர்ந்து வலியுறுத்துவார், வாதங்களை வைத்துக் கொண்டே வருவார். எல்லா சமூகங்களினுடைய பெயரையும் சொல்வார், எல்லா சாதிகளுடைய பெயர்களையும் சொல்வார். இந்தந்த சாதிக்கு இவ்வளவுதான் ரெப்ரஸன்டேஷன், இந்த சாதிக்கு இந்த இடத்துல இந்த ரெப்ரஸன்டேஷன் இல்ல, இந்த சாதிக்கு என்ன முக்கியத்துவம் கொடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசியலை முழுக்க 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 ஒரு சாதிய கணக்கீடுகளுக்குள் கொண்டு வந்து தொடர்ந்து ஊடக விவாதங்களில் அவர் வந்து நிறுவிக்கொண்டே இருக்கிறார், இன்னமும் இருக்கிறார். அனைத்து ஊடகங்களிலும் தொடர்ந்து அவருடைய இந்த சாதியம் சார்ந்த புள்ளி விவரங்களோடு கூடிய வாதங்கள் தவறாமல் இடம்பெறுவதை ஊடகங்களும் மீண்டும் மீண்டும் உறுதி செய்து கொண்டே இருக்கின்றன. அப்ப இது எதை எதை நோக்கி ரொம்ப கிளவரா நகருதுன்னா, ஒவ்வொரு சாதிக்கும் அவர் எல்லா சாதிகளுக்குமான உரிமைகளை பேசுவதாகத்தான் அவருடைய வாதங்கள் இருக்கும் பாத்தீங்கன்னா. ஆனால் அது எல்லா சாதிகளினுடைய உணர்வுகளையும் தூண்டக்கூடியதாக இருக்கும். மறைமுகமா ஒவ்வொரு சாதிக்குண்டான உணர்வுகளையும் தூண்டி, ஆமா அப்ப ஏன் ஜாதிக்கு என்ன இல்ல, அப்ப அவன் ஜாதிக்கு என்ன இல்ல, இந்த ஜாதிக்கு, இப்படி ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு உணர்வுகள் அங்கே தூண்டப்பட்டு ஒவ்வொருவருக்குள்ளும் அவரவர் சாதிய உணர்வுகள் அங்கே மேலோங்கி தூண்டிவிடப்பட்டன. இது ஒரு பத்து வருஷத்துல, குறிப்பா கடைசி அஞ்சு வருஷத்துல மிக தீவிரமா நடந்துச்சு. அப்போ ஒரு பக்கம் சாதிய ரீதியிலான வாதங்கள் ஊடகத்துல வெளிப்படையாக, இன்னொரு பக்கம் ஏன் சாதி பேரை போடக்கூடாது சொல்லக்கூடாது அப்படிங்கிற வாதம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கிராமங்கள்ல தெரியும் வாட்ஸ்அப் குழுக்கள் தொடங்கப்பட்டு ஒவ்வொரு வாட்ஸ்அப் குழுக்களுக்குள்ளும் குலதெய்வங்களுடைய பெயர்லயோ அல்லது ஒவ்வொரு சாதியினுடைய தலைவர்கள் அந்த சாதிக்கு என்று யாரேனும் மன்னர்கள் இருப்பார்கள் என்றால் அந்த மன்னருடைய பெயர்கள்ல வாட்ஸ்அப் குழுக்கள் தொடங்கப்பட்டு அதில் இளைஞர்கள் இணைக்கப்பட்டு அந்தந்த சாதி பெருமைகள் அவரிடம் ஊட்டப்பட்டுச்சு. இதெல்லாம் ரொம்ப கவனமா நகர்ந்துகிட்டே இருக்கு, போய்கிட்டே இருக்குது. இந்த சாதி பெருமையை இந்த குரூப்ல பேசுவாங்க, அந்த சாதி பெருமையை அந்த குரூப்ல பேசுவாங்க, இந்த சாதிக்கும் அந்த சாதிக்கும் ஒரு மோதல் போக்கு மாதிரி ஒரு போக்கை ஏற்படுத்துவாங்க. அது ஒரு நீர் பூத்த நெருப்பு மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். இப்ப இந்த ரெண்டு சாதிகளுடைய உரிமைகளை பேசுவதாக சொல்லி இந்த ரெண்டு சாதிகளையும் தமிழ் சாதிகள் ரெண்டோ மூணோ நாலோ வச்சுக்கோங்க, இவையெல்லாம் தமிழ் சாதிகள் என்று அடையாளப்படுத்தி இந்த தமிழ் சாதிகளுடைய உரிமைகளை பறிப்பதே வேறு சில சாதிகள் என்று சொல்லி அதை யாரா மடைமாற்றினாங்கன்னா தெலுங்கு, கன்னடர் அப்படின்னு சொல்லி அதை திராவிடம் என்று சொல்லி அங்க சாதிய அடையாளத்தை கொண்டு வந்து வைத்து இந்த சாதிகளால் தமிழ் சாதிகளுக்கு சிக்கல் என்பது போன்ற ஒரு சாதிய எண்ண ஓட்டத்தை பரவலாக்கி விட்டார்கள். இதுல அவர்கள் முழுவதும் வெற்றி பெற்றார்களா அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் ஓரளவிற்கு அவர்கள் அவருடைய நோக்கத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்ற அபாயத்தை நாம் ஒத்துக்கொள்ளாவிட்டால் நாம் ஏமாந்து போவோம். இது ரொம்ப முக்கியம். நீங்க வந்து அரசியலா திமுக விமர்சிக்கலாம். அதான் நான் திருப்பி திருப்பி நான் என்ன சொல்றேன்னா, இதுல இருக்கக்கூடிய ஆபத்து, நீங்கள் திமுகவுடைய நிர்வாகத்தை கேள்வி கேட்பது என்பது வேறு, அது ஏற்புடையது, அது வரவேற்கத்தக்கது, அது கேள்வி கேட்டுத்தான் ஆகணும். அது திமுகவோ அதிமுகவோ காங்கிரஸோ பாஜகவோ ஒரு ஆட்சி நிர்வாகத்தை கேள்வி எழுப்புவது என்பது வேறு. ஆனால் அந்த ஆட்சி நிர்வாகத்திற்குள் மதம் சார்ந்து செயல்படக்கூடிய, பார்ப்பனிய சித்தாந்தம் சார்ந்து செயல்படக்கூடிய பாஜகவை கேள்வி கேட்காமல், ஆர் எஸ் எஸ் கேள்வி கேட்காமல், நீங்க நிர்வாக சிக்கல்களை, திமுக அரசில் இருக்கக்கூடிய நிர்வாக சிக்கல்களுக்கு கூட சாதிய சாயத்தை பூசுவது, மொழி வழி சாயத்தை பூசுவது அப்படிங்கிறது இருக்குல்ல, அது யாரை காப்பாற்றக்கூடிய முயற்சி? இதுதான் முக்கியமான ஒரு கேள்வி. அப்போ நீங்க இதுல நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, அதுல தென் மாவட்டங்களில் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய சில சமூகங்களை கூட ஆர் எஸ் எஸ் பாஜக வேறு சில உத்தரவாதங்களின் அடிப்படையில் கையில் எடுத்துச்சு. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பாஜகவும் ஆர் எஸ் எஸ் இந்த விளிம்பு நிலை சமூகங்களுக்காக ஏதேனும் பேசியதா, ஏதேனும் போராடியதா, இவருடைய கல்வி உரிமைக்காக அவர்கள் ஏதேனும் பாடுபட்டார்களா? சரி, இவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று பெரியாரும் பாபா சாஹேப் அம்பேத்கரும் குரல் கொடுத்த போது இந்த ஆர் எஸ் எஸ் இதை எதிர்த்து போராட்டம் நடத்தியதா இல்லையா? ராம்லீலா மைதானத்துல போராட்டம் நடத்தினார்களா இல்லையா? பிற்படுத்தப்பட்டோருக்கு இங்க இருக்கக்கூடிய நாடார்கள், வன்னியர்கள், முக்குலத்தோர், யாதவர்கள் உள்ளிட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகங்களைச் சேர்ந்த பச்சை தமிழர்களுடைய உரிமைகளுக்காக கூட அன்றைக்கு பெரியாரும் பெருந்தலைவர் காமராஜரும் பாபா சாஹேப் அம்பேத்கரும் பேசிய பொழுது அவர்களுடைய இடஒதுக்கீட்டு உரிமைக்காக இந்த வாதங்கள் வைக்கப்பட்ட போது அதை எதிர்த்து போராடியவர்கள் பார்ப்பனர்களா இல்லையா? பார்ப்பனிய சித்தாந்தவாதிகளா இல்லையா? தமிழ்நாட்டில் இந்தியாவில் போராட்டங்கள் நடைபெற்றதா இல்லையா? எல்லாத்தையும் மறைச்சிட்டு இது எல்லாத்தையும் மூடி கார்பெட்டுக்கு கீழே தள்ளிட்டு யாருக்காக யார் குரல் கொடுத்தார்களோ அவர்களே இன்றைக்கு எதிரிகளாக நிறுத்தக்கூடிய ஒரு பேராபத்தை ஏன் செய்கிறார்கள் என்றால், சாதிய உணர்வுக்குள் தமிழ் சமூகத்தை முதலில் இட்டு இழுத்துட்டு வரணும், மெதுவா இழுத்துட்டு வரணும். இழுத்துட்டு வந்துட்டீங்கன்னா, அதனாலதான் நீங்க கவனமா கவனிச்சு பாருங்க, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல சம்பந்தமே இல்லாம இரண்டு சமூகங்களுக்கு இடையில் மோதலை ஏற்படுத்தக்கூடிய விதத்துல சீமான் பேசியிருப்பார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போய் அதை பேச வேண்டிய அவசியமே இல்லை. அந்த அதுல ஒரு சமூகமா அவர் யாரை வைப்பார்னா, நீங்க தமிழ் சமூகத்திலே தமிழ் அவங்களுடைய பார்வையில சொல்றாரு, தமிழ் சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட சமூகங்களும் இருக்கிறார்கள் அவருடைய பார்வையில, அவங்களை நிப்பாட்ட மாட்டாரு. அங்கேயும் அருந்ததியர்களை முன்னிறுத்தி அந்த அருந்ததியர்களை மொழி வழியில் தெலுங்கர்களாக சித்தரித்து ஒடுக்கப்பட்ட விளிம்பில் இருக்கக்கூடிய அருந்ததியர்களின் மீது வன்மத்தை கக்கி இன்னொரு சமூகத்தை அவர்களுக்கு எதிரியாக நிறுத்தினார். இப்ப வேற வழியே இல்லாம ஒரு கொஞ்சம் இளைஞர்கள் என்ன செஞ்சோம் அப்படின்னா, இந்த சீமானுடைய இந்த ஆபத்து புரியாமல் இந்த சாதிய கண்ணோட்ட அரசியல் புரியாம டக்குன்னு உணர்ச்சி வயப்பட்டு சீமானினுடைய பக்கமும் நின்றுவாங்க. இப்படி சேரக்கூடிய இளைஞர்களை மெதுவா ஆர் எஸ் எஸ் பாஜக பக்கம் சீமான் தள்ளுவார். அப்ப சாதிய உணர்வு ஊட்டப்பட்டு விட்டால் மத உணர்வு தக்க வைத்துக் கொள்ளப்படும். மத உணர்வு தக்க வைத்துக் கொள்ளப்பட்டு விட்டால் அதுக்கப்புறம் அவன் அவன் சொல்றது எல்லாத்தையும் கேட்பான். பாரு நீ சூத்திரன் அப்படின்னா ஆமா, அதுக்கு அவனுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மனசே வராது. இல்லைன்னா சாமி கண்ணை குத்தும், இல்லைன்னா சாமி கண்ணை குத்தும், இல்லைன்னா நீ வந்து இது மதத்துக்கு எதிரான போயிடும், இது இதுக்குள்ள கொண்டு வந்துருவான். கொண்டு வந்து இந்த வர்ணாசிரம தர்ம கொள்கைகள், மனுநீதி எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்து இப்ப யாரை எதிரியா நிப்பாட்டுவானா, யாரோ ஒரு எதிரி தேவை தானே இவனுக்கு, எப்பவும் ஒரு எதிரி தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும்ல. இப்ப யாரை எதிரியா நிப்பாட்டுவான்னா கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் எதிரியா நிப்பாட்டுவான். சாதிய உணர்வை ஊட்டி அதன் வழியாக மத உணர்வை ஊட்டி அந்த மத உணர்வின் வழியாக இவனை அடிமைப்படுத்தி அதன் வழியாக இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் எதிரியாக நிறுத்தி ஒரு சண்டைக்கு தமிழ்நாட்டை இழுத்துச் செல்லும் ஒரு பேராபத்தான வேலைக்கு அடியால் வேலையை செய்து கொண்டிருக்கிறார் சீமான். தயவு செய்து இந்த வீடியோவை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய Tamil Kelvi சொந்தங்கள், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்களிடம் எடுத்து செல்லுங்கள், கொண்டு போய் சேருங்க தயவு செய்து. நான் சொன்ன எல்லாமே உங்களுக்கு கரெக்டா புரியும், எனக்கு எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கு இல்லையா? அதனால நீங்க பாருங்க, சீமான் முன்னிறுத்தக்கூடிய தலைவர்களை கூட தலைவர்களாக, தமிழ் தேசிய தலைவர்களாக அல்லது தமிழ் தமிழ்நாட்டுடைய பெருமைக்காக உழைத்த தலைவர்களாக அவர் முன்னிறுத்தவே மாட்டார். ஒரு சாதியம் சார்ந்த கண்ணோட்டத்தோடையே தலைவர்களை கூட முன்னிறுத்தி பேசுவார். நீங்க இந்த உள்ள இருக்கக்கூடிய சூட்சமத்தை நீங்க புரிஞ்சுக்கணும், மைக்ரோ பாலிடிக்ஸை புரிஞ்சுக்கணும். அதற்கு தடையாக இருந்தது பெரியார், அதற்கு தடையாக இருப்பது பெரியாரிய கருத்துக்கள். அதை உடைக்கக்கூடிய வேலையை இன்றைக்கு வெளிப்படையாக செய்ய வந்து விட்டார்கள். இந்த பத்து ஆண்டு காலமாக, பத்து பதினோரு ஆண்டு காலமாக அவங்க அதற்கு அடித்தளம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஓரளவுக்கு அடித்தளம் போட்டு அந்த மேடையை ரெடி பண்ணியாச்சு. இப்ப நாம் தமிழருக்குள் இருக்கக்கூடிய பெரியாரிய சிந்தனையாளர்கள், மார்க்சிய சிந்தனையாளர்கள், அம்பேத்கரிய சிந்தனையாளர்கள், சமூக நீதி சிந்தனையாளர்களுக்கு இது பெரும் அதிருப்தியை, அதிர்ச்சியை, ஒவ்வாமையை தந்திருக்கிறது. அவங்க எல்லாம் வெளியில வர்றாங்க. சீமான் போட்டுங்கிற முடிவுல இருக்காரு. எல்லாரும் போட்டு. அவருக்கு இப்ப இவங்க யாரும் தேவையில்லை. அவருக்கு இப்ப யார் தேவைன்னா சாதிய உணர்வுகளால் ஈர்க்கப்பட்டு மூளை மழுங்கடிக்கப்பட்டு சீமான் சொல்வதை மட்டும் கேட்கக்கூடிய இப்ப வந்திருக்காங்களா இளைஞர்கள், இவர்கள் போதும் அப்படிங்கிற முடிவு கொண்டார். அதான் நீங்க பாத்தீங்கன்னா இன்னும் பல பேர் namtamilar கட்சியிலிருந்து வெளியில் வருவார்கள். இப்ப நிறைய பேர் கொத்து கொத்தா வெளியில வந்துட்டு இருக்காங்க, இன்னும் வெளியில் வருவார்கள். சீமானை நல்லவர் என்று நம்பி ஏமாந்த எல்லோரும் இப்பொழுது வெளியில் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆர் எஸ் எஸ் இன் செயல் திட்டத்தை செயல்படுத்துவதற்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் சீமானிடம் மிச்சம் இருக்கும். அந்த கூட்டத்தோடு கருத்தியல் சண்டைக்கு தயாராக நாம் இருக்க வேண்டும். அந்த கூட்டத்தோடு கருத்தியல் சண்டையை நாம் செய்தே ஆக வேண்டும். அந்த கருத்தியல் சண்டையை நாம் செய்ய தயங்கிவிட்டால் சீமான குறை மதிப்பீடு செய்து சிலர் வந்து நகர்கிறார்கள். ஆஹ் வேற வேலை இல்லைங்க அப்படின்னு போறாங்க. சில இயக்கங்கள், நான் பேர் கூட சொல்ல விரும்பல, எனக்கு பேரே தெரியும், நான் பேர் சொல்ல விரும்பல, அது இந்த நேரத்துல தேவையில்லாத சர்ச்சை ஏற்படுத்துங்கிறதுக்காக தவிர்க்கிறேன். அவரை போட்டு எதுக்குங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் இல்ல, அதை விட வேற என்ன வேலை உங்களுக்கு? சீமான கேள்வி கேட்க மாட்டீங்களா என்ன? சீமான எதிர்த்து சண்டை போட மாட்டீங்களா என்ன? இல்ல, அதை சண்டை போட்டு தான் ஆகணும். அந்த சண்டையை நீங்க செய்ய தவறிட்டீங்கன்னா வரலாற்றில் மிகப்பெரிய பெரும் தவறை, பெரும் பழியை நீங்கள் சுமக்க வேண்டிய ஒரு சூழல் வரும் அப்படிங்கிறத நான் வந்து எச்சரிக்கிறேன். எனவே சீமானுக்கு எதிரான, அது வெறும் சீமான் என்ற தனி நபர் இல்ல, நல்லா புரிஞ்சுங்க, சீமான் என்ற தனி நபர் இல்ல, சீமான் இறக்கிவிடப்பட்ட ஒரு கூலிப்படை, ஒரு அடியாள் ஆர் எஸ் எஸ்க்கு.
அந்த ஐடியாலஜியை எதிர்த்து நாம் கருத்தியல் சண்டையை அறவழியில் செய்ய வேண்டிய தேவை, அறவழியில் அறவழியில் செய்ய வேண்டிய காலம் இது என்பதை உணர்ந்து ஒன்று கூடுவோம். நாம் தமிழ்நாட்டை சமூக நீதி மாநிலமாகவே, அமைதி பூங்காவாகவே நாம் தொடர்ந்து வைத்திருப்போம். நிர்வாக ரீதியிலாக இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டுவோம். திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகளின் மீது நிர்வாக ரீதியிலாக இருக்கக்கூடிய போதாமைகள், தவறுகளை சுட்டிக்காட்டுவோம். ஆனால் ஐடியாலஜிக்கலா தமிழ்நாட்டை எந்த இடத்திலும் ஆர் எஸ் எஸ்க்கு தாரை வார்த்து விடாமல் பாதுகாப்போம் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.